உடை அணிவிக்கப்படுகிறது. ராமலிங்கம், சடையாண்டி, மலையாண்டி, அழகு மற்றும் ஜெயமுருகன் இந்த 5 நபர்கள் மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லூர் கிராமத்தின் சார்பாக காலனியைச் சேர்ந்த 5 நபர்களுக்கு நூலாடை அணிவிக்கப்படுகிறது. அந்த 5 நபர்கள் தற்போது அதை பெற்றுச் செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பெயர் பின்வருமாறு: மலையாண்டி, ராமலிங்கம், சடையாண்டி மற்றும் ஜெயமுருகன். அந்த 5 நபர்கள் மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ராமலிங்கம் கொஞ்சம் கொடுங்க மச்சான். யார் பெரிய ஆளுக்கு வந்து கொடுங்க. போடுங்க, கொடுங்க, இந்த கொடுங்க. குத்துங்கய்யா.
ஞானபாண்டியன் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஞானபாண்டியன் எங்கே இருந்தாலும் மேடைக்கு அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமது நல்லூர் தேவர் அறக்கட்டளையின் சார்பாக மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்று வருகிறது. இந்த உன்னத விழாவில் நமது ஊரைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவியரை சிறப்பாக வழிநடத்தி பயிற்றுவித்து வரும்
காலனியைச் சேர்ந்த மலையாண்டி, ராமலிங்கம், சடையாண்டி, ஜெயமுருகன், அழகு 5 நபர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பட்டு நூலாடை அணிவிக்கப்படுகிறது.
மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்தி வருகிறோம். இந்த பரிசு வர இருக்கும் மாணவ மாணவியர் உடனே மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு ஞானபாண்டியன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நமது நல்லூர் தேவரர் அறக்கட்டளையின் சார்பாக நமது பசும்பொன் நமது நல்லூர் கிராமத்தின் சார்பாக நடைபெற்று வரும் ஸ்ரீ பேச்சியம்மன் குதிரை எடுப்பு விழாவை முன்னிட்டு நல்லூர் தேவர் அறக்கட்டளை வழங்கும் பள்ளி மாணவ மாணவியருக்கான ஊக்கத்தொகை சான்றிதழ் பதக்கம் வழங்கப்பட இருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு நல்லூர் தேவர் அறக்கட்டளை தலைவர் திரு ராமு அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அதற்கடுத்ததாக நமது நல்லூர்
எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய உறவுகளுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அதற்கடுத்ததாக நமது நல்லூர் கிராம கமிட்டி உறுப்பினர் அன்பு மைத்துனர் திரு ஞானபாண்டியன் அவர்களுக்கு திரு பாலசுப்ரமணியர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்கள்.
அதற்கடுத்ததாக பள்ளி மாணவ மாணவியரின் பரிசளிப்பு விழா தொடங்குகிறது. அதற்கு முன்னதாக இந்த சிறப்பான நிகழ்விற்கு ஒளியன் ஒளி அமைத்து நமக்கு சிறப்பு சேர்த்து வரும் அன்பு சித்தப்பா எஸ் தேவர் அவர்களுக்கு நமது அறக்கட்டளையின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு சுந்தரபாண்டியன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். இந்த.